ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் கூட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு மிஷ் ஒரு ஒரு மருத்துவர், அமெரிக்காவை சார்ந்த ஒரு மருத்துவரை குறித்து பார்க்க போகிறோம். ஒரு வசனம் சொல்லுகிறது, நீங்கள் போய் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு யாரை குறித்து பார்க்க போறோம்னா, டாக்டர் ஜான் ஸ்கடர் குறித்து பார்க்க போகிறோம். டாக்டர் ஜான் ஸ்கடர் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த முதல் மருத்துவ அருட்பணியாளர். இவர் நியூ ஜெர்சியில் பர்லோட் என்கிற ஊர்ல தான் ஜோசப் ஸ்கடர் மற்றும் மரியா ஸ்கடர் தம்பதியருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதி அவர் பிறந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூன்றாம் ஆண்டு மருத்துவ கல்வியை முடித்தார். சீர்திருத்த திருச்சபையின் மூலமாக அங்கத்தினராக அநேக மனம் திரும்புதலுக்கு நேராக வழிநடத்தியவர் தான் டாக்டர் ஜான் ஸ்கடர் அவர்கள். ஹேரியட் வாட்டர்பெரி அவர்களை ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் திருமணம் செய்தார். ஜான் தன் மனைவியோடு இந்தியாவுக்கு கல்கத்தாவுக்கு வந்தார். ஆனா பின்னர் இலங்கையில் யாழ்ப்பாணம் பகுதியில் ஒரு மருத்துவ பணி ஈடுபட்டிருந்த அந்த காலத்துல தான் தம்முடைய ஏழு ஆண் பிள்ளைகளையும் ரெண்டு பெண் பிள்ளைகளையும் அமெரிக்கா ஆர்கான் மிஷன் இயக்கத்தில் அருட்பணியாளர்களாக இணைய செய்தவர் தான் டாக்டர் ஜான் ஸ்கடர் அவர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சென்னைக்கு இடமாற்றம் பெற்று நண்பர் வின்ஸ்லேவுடன் இணைந்து அச்சு இயந்திரம் ஒன்றை நிறுவி தமிழிலும் பிற மொழியிலும் நற்செய்தி கைப்பிரதிகளையும் பத்திரிகைகளையும் அச்சிட்டு வெளியிட்டவர் தான் ஜான் நம்முடைய டாக்டர் ஜான் ஸ்கடர் அவர்கள். இவை மிஷனரி ஹெரால்ட் என்கிற இதழில் பிரசுரிக்கப்பட்டது. ஹேரியட் ஸ்கடர் ஜபத்திற்கு முன்னுரிமை அளித்தார். இவர் அர்ப்பணிப்பாளர் தான் ராணிப்பேட்டையில் ஸ்கடர் நினைவு மருத்துவமனை எஸ் எம் எச் வேலூரில் கிறிஸ்தவ மருத்துவ கல்வி உருவாக காரணமாக இருந்தவர் தான் டாக்டர் ஜான் ஸ்கடர் அவர்கள். அவர் வந்து இவரால் உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் திருச்சபையின் மூலமா திருச்சபையினுடைய தலைவர்களே உருவாக்கப்பட்டார்கள். ஏரிட் அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர்கள் மரணம் அடைந்து சென்னையிலே அடக்கம் செய்யப்பட்டார். ஜானை இது வெகுவாக பாதித்தது. ஆனால் அவர் மருத்துவ பணி கைப்பிரதி விநியோகிக்கும் பணியும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்காம் வரை அவர் பணி செய்தார். ஆனால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தென் அமெரிக்காவுக்கு மருத்துவ மிஷினரியாக டாக்டர் ஜான் ஸ்கடர் சென்று திரும்ப இந்தியாவுக்கு வரும் வழியில் உடல் நலிவுற்று தென்னாப்பிரிக்காவில் பதிமூன்று ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று மரணம் அடைந்தார். ஆஹ் அவரது உடல் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு மனைவியின் கல்லறைக்கு அருகே அவர் அடக்கம் செய்யப்பட்டார். உயிர் பிரிந்தாலும் உடல் மறைந்தாலும் ஜான் ஸ்கடர் நம்முடைய மனைவி ஹேரியட்டோடு இணைந்து உருவாக்கிய அந்த மருத்துவமனை, கல்வி, இந்த சமூக நல ஆகியவற்றை அருட்பணி இவை அனைத்தும் தென்னிந்திய திருச்சபை இந்த வெள்ளூர் பேராயத்தின் வழியாக உயிரோட்டத்துடன் தொடர்ந்து அவரது வாழ்வுக்கு பின் வாழ்ந்தோடும் வரலாற்று சாதனை படைப்பதாயும் என்று சொல்லி இந்த ஜான் ஸ்கடரை குறித்து இந்த அருமையான ஒரு வரலாற்று வரலாற்றை தொகுத்து வழங்கும்படியாய் கிருபை செய்த ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.